வணக்கம். ராமநாதபுரத்தில் நவாஸ்கனியா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பரபரப்பு தற்போது அதிகமாக இருக்கிறது. தேர்தல் முடிவை வந்து எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் வென்றுடுவார், அவர் தாங்க ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட அந்த பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் தற்போது தேர்தல் முடிவே இப்போ ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவே வர இருக்கிறது. இந்த நேரத்திலையும் அந்த குரல் தான் ஓங்கி ஒலிக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் நிச்சயமாக ஜெயிக்க போகிறாருங்க. ராமநாதபுரம் தொகுதி முழுக்க வந்து மக்களுடைய ஆதரவு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருந்திருக்கு. அதனால் நவாஸ்கனி மேலே ஒரு அதிருப்தி இருந்திருக்குது. அந்த தொகுதி முழுக்க வந்து நவாஸ்கனி வந்து மக்களுக்காக எதுவுமே செய்யலை அப்படிங்கிற அந்த பிரதிபலிப்பு வந்து அப்படி ஆப்போசிட்டில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு அது பலனாக மாறக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் வந்து களத்தில் இறங்கி தீவிரமான வேலையில் ஈடுபட்டு பிரச்சாரத்தை செஞ்சு மக்கள் மத்தியில் இடம் பிடிச்சு ஒரே குறுகிய நேரத்தில் அவருடைய சின்னமான பலாப்பழ சின்னத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மிகப்பெரிய இடத்த பிடிச்சார். இப்போ தேர்தல் முடிவு வர இருக்கிறது. இந்த நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் தான் ஜெயிக்க போகிறாருங்கிற ஒரு தகவல் வந்தாலும் திடீர்னு ராமநாதபுரத்துக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விசிட் பண்ணியிருக்கிறாரு. தற்போது இந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு இருக்க போது கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரத்தில் தான் தற்போது அவர் இருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள், அவருடைய விசுவாசிகள் எல்லாம் சந்தித்து அதனுடைய தேர்தல் முடிவு குறித்தான விஷயங்களை வந்து கலந்து பேசி அதனுடைய பகிர்வுகள்லாம் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல் கவுண்டிங் ஏஜென்ட்டுகளுக்கு அந்த அட்டை கொடுப்பாங்க. அதே போல் அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டருடைய பரிந்துரையின் பேரில் அவருடைய கையெழுத்திட்டு ஓ பன்னீர்செல்வம் யாரெல்லாம் நியமிக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் ஒரு கவுண்டிங் ஏஜென்ட்டை வந்து நியமிப்பாங்க. அந்த பொறுப்புக்காகவும் ராமநாதபுரத்துக்கு சென்றிருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். நவாஸ்கனியும் ஓ பன்னீர்செல்வமும் அப்படிங்கிற இடத்துல ஓ பன்னீர்செல்வம் இந்த இடத்துல ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சும்மா ஒரு பாஜகவில் ஒரு கூட்டணி அமைத்து ஒரு 5 இடங்களை 10 இடங்களை அவர் போட்டியிடுவார்னு பார்த்தா கடைசியில் பாஜக அவர் வந்து பெருசாக கண்டுக்கல. அதனால் அவர் வந்து ஒரு தனியாக நிற்கணுன்றதுனால தேனி தொகுதியும் சூஸ் பண்ணாமல் ராமநாதபுரத்தை சூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த ஒரு சீட்டுக்காக ஏங்க அவர் நிற்கணும், அப்படி ஒரு சீட்டை அவர் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறாரு, என்ன சாதிக்க போகிறாரு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களும் வச்சாங்க. ஆனால் அந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற வகையில் அவர் தேர்தல் ஆணையத்திலிருந்து அவருக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டதிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து அதிரடி காட்டினார். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவு ரீச் ஆனார். அந்த சின்னத்தை அதிரடியாக விரைவாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். சுயேட்சை வேட்பாளர்களுக்கெல்லாம் அதிர்ற அளவில் பல்வேறு பிரச்சாரங்களை அவர் மேற்கொண்டார். இந்த நேரத்தில் இப்போ ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு வர இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுலையும் ஓ பன்னீர்செல்வம் தான் ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து அதிகமாக பேசப்படக்கூடிய அந்த சூழலில் கிட்டத்தட்ட 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்தது தான் ஒரு எம்பி இடம். அப்போ அந்த 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்த ஒரு எம்பி சீட்டை இவர் ஜெயிச்சார்னா மக்கள் மத்தியில் இவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படின்னு அவர் நிரூபித்து காட்டிட்டார்னு வச்சிங்களேன், இது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சலசலப்பும் ஒரு அதிரடியான ஒரு மிகப்பெரிய இடியை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் இது வந்து இடியாக தான் விழும். காரணம் என்னென்னா, நம்ம வந்து அதிமுகவில் வந்து அவரை தூக்கிட்டோம், கட்சி கொடி சின்னம் எதுவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு அவரை தூக்கிட்டோம், அவர் என்னதான் பண்ண போறார் பார்க்கலாம் அப்படின்னு வேடிக்கை பார்த்த அதிமுக தற்போது ராமநாதபுரம் தொகுதியில் அவர் ஜெயிச்சு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா, அந்த 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்த ஒரு எம்பி தொகுதியில் மக்கள் செல்வாக்கு இருக்குதுன்னு அவர் நிரூபிச்சிட்டாருன்னா இது மிகப்பெரிய இடியை எடப்பாடிக்கு கொடுக்கும் அப்படின்னு மக்கள் கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் 4ஆம் தேதி ரிசல்ட்டு, அந்த தேதியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கக்கூடிய ராமநாதபுரம் தொகுதி மற்றும் தேனி தொகுதி, இந்த 2 தொகுதியிலையுமே ஓபிஎஸ் அவர்களும் டிடி அவர்களும் ஜெயிச்சிட்டாங்கன்னா எடப்பாடிக்கு இன்னொரு சிக்கலையும் கொடுக்கும். ஸோ நம்ம யாரை வேணான்னு சொன்னோமோ, யாரை வந்து வெளியேற்றணுமோ அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கஷ்டமான குமுறல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கத்தான் செய்யும். அதே போல் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியினுடைய வியூகம் வந்து பலிக்குமா? ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக வந்து ஒரு 2 இடங்களோ 3 இடங்களோ வெல்லும் அப்படின்ற கருத்து கணிப்பு தான் தற்போது வந்துகிட்டு இருக்குது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் 10 இடங்கள்லேருந்து 15 இடங்களுக்கு மேலே ஜெயிப்போம்னு எஸ்பி வேலுமணி சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அரசியல் கருத்து கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு 2-3 இடங்கள் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கிற பொழுது, அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டால் பாஜக ஒரு 5லேருந்து 6 இடங்களை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா தமிழகத்தில் இரண்டாவது கட்சியாக ஒரு இரண்டாவது இடத்திற்கு பாஜக வந்துடுச்சுன்னா இதுவும் ஒரு அதிமுகவுக்கு ஒரு சிக்கலான ஒரு விஷயம்தான். இப்படி பல்வேறு சிக்கல்கள், ஓ பன்னீர்செல்வம் ஜெயிச்சாலும் சிக்கல், டிடிவி தினகரன் ஜெயிச்சாலும் சிக்கல், பாஜக ஒரு 5-6 இடங்களில் ஜெயிச்சாலும் எடப்பாடிக்கு சிக்கல், அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது மிகப்பெரிய டஃப் வந்து எடப்பாடிக்கு இருக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த தேர்தலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பிக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வந்து அனைவருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது, பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யாருக்கு சாதகம். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற புள்ளி விவரம் இருந்தாலும் கடைசி நேரத்தில் என்ன ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்காக மாறக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்திற்கு வரவேற்பு அதிகமாக இருக்கிறது. ராமநாதபுரத்தில் அவர் தான் ஜெயிக்க போறார் அப்படிங்கிற தகவல் உறுதியாக வந்து கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மகேசன் தீர்ப்பாகிய மக்கள் தீர்ப்பு ஓ பன்னீர்செல்வத்திற்கு கொடுத்திருக்கிறார்களா, அவரைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்களா என்று ஜூன் 4ஆம் தேதி நாம் பார்க்க இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.